இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தி, அறநிலையத்துறை ஆணையரை நீக்க உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அறநிலையத்துறை ஆணையருக்கு உயர்நீதிமன்றமானது எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அறநிலையத்துறை ஆணையரை நீக்க உத்தரவிட நேரிடும் என உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பாப்பராயன்பேட்டையில் உள்ள முன்னூறு ஆண்டுகள் பழமையான விஜய வரதராஜ பெருமாள் கோயிலை வடகலை வைணவ சம்பிரதாயப்படி திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்த உத்தரவிட வேண்டும் என்று வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பன்னெண்டு பனிரெண்டு வாரங்கள்ல வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று ஜெகநாத் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை மீண்டும் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மிகவும் சிதிலமடைந்த கோவிலின் உட்பகுதி முட்செடிகள் முளைத்து புதர் மண்டி இருப்பதாக கூறி மனுதாரர் வந்து புகைப்பட ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதை பார்த்த நீதிபதிகள் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் நேரில் ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்று காலை வந்து இந்த வழக்கை வந்து பிற்பகலுக்கு ஒத்திவைத்திருந்தார்கள். இந்த வழக்கு பிற்பகலில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இந்து அறநிலையத்துறை ஆணையர் பி என் ஸ்ரீதர் வந்து காணொலி காட்சி மூலமாக நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். அப்போது வந்து நினைவு சின்னங்கள், நாட்டின் சொத்துக்கள் அவற்றை முறையாக பராமரிக்க வேண்டும் என தெரிவித்த நீதிபதிகள் கோவில் தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை முறையாக பின்பற்றாவிட்டால் இந்து அறநிலையத்துறை ஆணையரை நீக்க செய்யும்படி உத்தரவிட நேரிடும் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்தனர். இணை ஆணையருக்கு எவ்வித பதவி உயர்வும் வழங்கக்கூடாது என்றும் இந்த உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என்றும் நீதிபதிகள் எச்சரிக்கையாக தெரிவித்தார்கள். இதையடுத்து நீதிபதி விஜய வரதராஜ பெருமாள் கோயிலின் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு பணிகள் என்ன, மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து அறநிலையத்துறை ஆணையர் வந்து விரிவான பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.